என்னோட படிப்பு இன்னும் வந்து 6 மாதங்களுக்கு இருக்கு. ஒவ்வொரு மாதம் 15,000 ரூபாய் படி டிசம்பர் மாதம் மட்டும் எனக்கு இந்த தொகையை தந்து உதவ முன் வந்திருக்கிறார்கள். அதுக்கு மிக்க நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அங்கே இருங்க. புலம்பெயர் உறவுகளின் அனுசரணையோட TamilBox தளம் வந்து தினமும் ஒரு கல்விசார் வேலை திட்டத்தை செய்து கொண்டிருக்க இன்றைய தினம் உடுவில் பிரதேசத்திலிருந்து ஒரு பல்கலைக்கழக மாணவிக்கு அவர்கள போக்குவரத்து, உணவு, அதுக்கு உதவி திட்டம் ஒன்றை நாங்கள் இங்கே செய்து கொண்டிருக்கிறோம். தகப்பனார் அண்மையில் எவ்வளோ காலம்?
42.
இன்று 42 நாளுக்கு முதல் இந்த இக்கட்டான நிலையில் எங்களுக்கு TamilBox தளத்துக்கு கிடைத்த அறிவுறுத்தலுக்கு அமைய இந்த வேலை திட்டம் வழங்கப்படுது. இதற்குரிய 6 மாதத்துக்கு
மாசம் 15,000 ரூபாய்.
ஜெர்மனில இருந்து வருகை தந்திருக்கிற TamilBox தளத்தின் ஒரு மிகவும் ஆதரவாளர் உறுப்பினர் இந்த பொறுப்பை அவர் எடுத்திருக்கிறார். 6 மாதத்துக்கு 15,000 ரூபாய் அதாவது போக்குவரத்து, பல்கலைக்கழகத்தில் உணவு, அதுக்குரிய கொடுப்பனவாக 6 மாதத்துக்கு 15,000 ரூபாய் அவற்றை வங்கி கணக்குக்கு வைப்பிலிடப்படும். இந்த காணொலியானது நாங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்துகிற காரணம், இது போன்ற நிறுவனங்கள் நிறைய இப்படியான இக்கட்டான நிலையில் இருக்கிற மாணவர்கள், கல்வி மாணவர்களுக்கு வேறு தளங்களும் வேறு அமைப்புகளும் பொது நிறுவனங்களும் உதவி வழங்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் இந்த காணொலியை நாங்கள் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். நன்றி. வேறு ஏதும் உங்களுக்கு அம்மா சொல்ல நினைக்கிறீங்களா?
அம்மா சொல்லுங்க. நீங்க கதை.
கதைக்கலாம், பிரச்சனை இல்லை. உங்கள் மகளுக்கு நாங்கள் இந்த ஒரு சிறிய ஒரு உதவியை செய்கிறோம். எதிர்காலத்தில் நாங்கள் மீண்டும் நிறைய அவருடைய முன்னேற்றத்தை பார்த்து நிறைய உதவிகளை நாங்களோ இல்லை வேறு தளங்களோ செய்யலாம். உங்களுக்கு திருப்தியாக இருக்குதோ? நிச்சயம்.
ஓகே.
வேறு யாராவது சொல்ல நினைக்கிறீங்களா?
இப்ப அப்பா இறந்துட்டாருன்னு சொல்றீங்க அப்படித்தானே? அப்பா இப்ப இறந்து 42 நாள். இப்ப உங்களுக்கு யாரு உங்களோட இப்ப அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு இப்ப யாரு இருக்கிறாங்க? ஒரு டெய்லி எக்ஸ்பென்சஸ் யாரு இப்ப பாக்குறாங்க?
தம்பி தான்.
தம்பி. தம்பிக்கு எத்தனை வயசு?
23.
23 வயசு. என்ன வேலை பாக்குறாரு?
வயரிங் வேலை.
வயரிங் வேலைக்கு போறாரு. ஓகே.
அவரும் சனி ஞாயிறு எக்ஸ்டர்னல் டிகிரி செய்கிறார். செய்து கொண்டு வேலையும் செய்து கொண்டு அவங்களோட குடும்பத்தையும் 5
5 நாளைக்கு 5 நாளைக்கு போவேன்.
5 நாளே போவார் என்ன?
நாளைக்கு போகிறார். அவர் பூரா அந்த அவற்றை அந்த சம்பளத்தில் உங்களோட வாழ்வாதாரம் போய் கொண்டிருக்கோம்.
இப்ப அப்படித்தானே? அப்பா இறந்தபடியே இப்ப அந்த வேலையை அவர் பாக்குறாரு அப்படித்தானே சொல்றீங்க?
நன்றி தங்கச்சி. இப்போ புலம்பெயர் உறவுகள அனுசரணையோட TamilBox தளமானது உங்களுக்கு இந்த உதவி திட்டத்தை வழங்குது. மேன்மேலும் உங்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குறது தயாராக இருக்கணும். அதுக்குரிய உங்கள்ட்ட உங்களுக்கு முயற்சி, நீங்களும் ஒரு எஃபர்ட் எடுக்கணும். அதன் பிற்பாடு தான் உங்களுக்கு வேறு திட்டங்கள், கல்விசார் திட்டங்களை வழங்க முடியும். நன்றி. எங்களோட நீங்கள் ஒத்துழைப்பு தந்ததற்கு நன்றி.
நீங்க என்ன படிக்கிறீங்க? மீடியா என்ன சொன்னீங்கன்னா ஓகே. இப்போ உங்களுக்கு மீடியா படிக்கிறபடியா உங்களுக்கு மீடியா சம்பந்தமான ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சதுன்னா உங்களுக்கு இலகுவா இருக்குமா? ஓகே. உங்களுக்கு TamilBox தளத்துக்கு உங்களுக்கு வர முடியுமா? வந்து கதைக்க முடியுமா?
ம்.
டிக்டாக் உங்களுக்கு ஃபோன் இருக்கா?
ஓ,
டிக்டாக் இருக்கா?
இரு.
இருக்கு. ஓகே. நைட்டு ஒரு 8:30 மணிக்கு மேலே உங்களால் வர முடியுமா?
இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் கஷ்டம் இல்லை, எக்ஸாம் ஆகுது.
ஓகே. இல்லை இல்லை, நான் சொல்றது நைட்டு வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து கதைக்கலாமா? உங்களை பற்றி நீங்கள் சொன்னீங்கன்னா சப்போஸ் வேறு யாராவது உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ண விரும்பினா உங்களுக்கு பண்ணுவாங்க. அதை நான் சொல்கிறேன். ம் ஓகே.
ஓகே, நன்றி.
ம்.
வணக்கம். எங்களோட அப்பா வந்து ஹார்ட் அட்டேக்கால இருந்ததால வந்து எங்களோட தொடர் படிப்பு எங்களால் சமாளிக்க முடியல. இவங்க வந்து மாதம் மாதம் எனக்கு 15,000 ரூபா தொகை தந்து என்னோட படிப்புக்கு உதவி செய்கிறதா முன் வந்திருக்கிறாங்க. TamilBox தளத்தால் இந்த உதவி மேற்கொள்ளப்பட இருக்குது. அந்த உதவிக்கு மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் TamilBox தளத்துக்கு.
மாதம் மாதம் எத்தனை மாதம் இதில் எவ்வளோ இருக்குது? எண்ணி பாருங்க தங்கச்சி, எண்ணி பாருங்க.
தங்கச்சி இருக்க எண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.